குடகு மலை காற்றில் வரும் கானம் கேட்குதா என் பைங்கிளி என கரகாட்டக்காரனில் ஒரு கானம் இருக்கும். இந்த குடகு மலை அத்தகைய குடகு மலைக்கு தான் நாம் இப்பொழுது வந்திருக்கிறோம். இந்த குடகு மலை குளிர் பிரதேசம் போன்று குஷியாக இருக்கின்றது. கனலாற்ற கழிப்பு பகுதியாகவும் இருக்கின்றது. இங்குதான் காவிரி ஆறு தொடங்குகிறதாம், தலைக்காவிரி. இந்த இடத்திற்கு தலைக்காவிரி என்று பெயர், குடகு மலையும் என்று பெயராம். இங்கே உருவாக்கப்பட்ட குறுங்காணொளி இருபது பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகிய இன்று கர்நாடகாவிற்கு இங்கே ஒரு டூரில் உல்லாச பயணம் வந்தோம். அப்போது உருவாக்கப்பட்ட காணொளி. பாருங்க, அகத்தியர் தான் இந்த இடத்துல உட்காந்து கமண்டலத்தில் இந்த காவிரியை கட்டி வைத்திருந்தாராம். அப்போ அந்த ஒரு கருங்காக்கை வந்து காலால் தள்ளிவிட்டு பக்கத்தில் தள்ளி விட்ட உடனே ஏரி மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் பயணமாகிடுச்சு. அதனால் காக்காயால் உருவான ஏரியா இருந்த ஆறானதால் இதுக்கு பேர் காவேரி அப்படின்னு சொல்லி பேர் வச்சுட்டாங்க. முன் பேர் முன்னே பேர் பொன்னியா. சரி, ஒரு அகத்தியர் வந்து ஒரு சாபத்தால் அடக்கி வச்சுட்டு திரும்ப பொன்னிங்கிற ஆற்றை காவேரின்னு பேர் மாற்றி விட்டார். ரைட்.